இரண்டு பெண்கள் சார்ந்த ஒரு கட்டுரை. தோழிமார்கள் அவர்கள் எப்படி இருக்க முடியும், நீண்டகால தோழிகளாக இருக்க முடியுமா, இந்த சமூகம் அதற்கு வாய்ப்பு தந்திருக்கிறதா, அதனுடைய உளவியல் என்ன என்பதையெல்லாம் இந்த கட்டுரை அழகாக பேசியிருக்கிறது. அதிலிருந்து சில கோர்வைகள். திருமணமாகி வெவ்வேறு ஊர்களில் இருக்கும் தோழிகள் வருடம் முழுக்க காத்திருந்து சந்தித்தவுடன் கட்டிக்கொள்ளும் அற்புத காட்சிகளும் இங்கு நான் பார்க்க முடிந்தது. அவர்கள் வருடத்திற்கு 2.5 நாட்கள் ஒன்று சேர்ந்து கைகோர்த்து ஆற்றில் குளிக்கவும் வளையல்கள் வாங்கவும் வாங்கி தரவும் அப்போது மட்டுமே முடிந்தது. உனக்கு இந்த சிவப்பு கலர் எடுப்பா இருக்கும், நீயும் நானும் சேர்ந்து ஒரே மாதிரி போட்டுக்குவோம், இப்படி நமக்காக நம் தோழி பார்த்து பார்த்து வாங்கி தருகிற பொருட்களுக்குள் இருக்கிற கதைகள் தான் நமக்கான பொக்கிஷங்கள். அப்படிதான் இந்த இரண்டு ஆட்சிகளை பார்த்தேன். பாம்படங்கள் தோள் வரை நீண்டு தொங்க, முன்பற்கள் மட்டுமே உயிர்த்து வாழும் ஆட்சிகள், ரவிக்கை இல்லாத கைகளில் சுருக்கத்தின் இடையிலும் வெளித்தெரியும் வளை பச்சையும் ஐகோட்டு ராந்தலும் புஜங்களில் அவர்கள் வரைந்து கொண்டிருக்கக்கூடிய படங்களும். மற்ற ஆட்சிகளை விட இவர்கள் தனித்து தெரிந்தது இவர்களின் சகவாசத்தால் தான். நான் அங்கு இருந்த அந்த முழு நாளில் அவர்கள் ஏங்கும் அந்த காலங்களை பார்த்தேன். அவர்கள் எங்கும் சேர்ந்தே போனார்கள், வந்தார்கள், சிரித்தார்கள், புகைப்படம் எடுக்கையில் கூச்சப்பட்டார்கள். 70 ஆண்டுகால நட்பு இருவருக்கும் என தெரிய வந்தபோது அவர்களிடம் மேலும் கதை கேட்கும் ஆர்வம் அதிகமானது. ஒரே தெருவில் பிறந்து தோழிகளாகி திருமணமான பிறகும் பிரியக்கூடாது என்று சபதமேற்று ஒரே தெருவில் வசிக்கும் இருவரை திருமணம் செய்து கொண்டு அந்த நிமிடம் வரை நட்பை கொண்டாடும் இந்த இரு பெண்கள், இவர் காதலுக்கு மற்றொருவரும் மற்றவரின் திருமணத்திற்கு மணமகளின் தோழியாகவும் இருந்தது போன்றதான கதைகள் இவர்களிடத்தில் உண்டு. ஒரே மாதத்தில் அடுத்தடுத்து வயதுக்கு வந்ததை பூரிப்போடு சொன்னார்கள். அப்படி பலவேறு செய்திகளை அவர்கள் பகிர்ந்து கொண்டார்கள். 20 வருட காலங்கள் ஆற்றங்கரையிலும் மொட்டை மாடி படிக்கட்டுகளிலும் கோயில்களிலும் பள்ளி கல்லூரிகளிலும் சேர்ந்து சுற்றி இப்போது எங்கெங்கோ வாழ்ந்தபடி பார்க்கவே வாய்க்காத எனது 3 தோழிகளைத்தான் நான் நினைத்து பார்க்கிறேன். என்ன ஆனாலும் வருடம் ஒரு முறையாவது சந்தித்து விட வேண்டும் என்று எங்களது திருமணங்களுக்கு முன்பே சபதமேற்றவர்கள்தான் நாங்கள். காலம் அதன் கணக்கை தீர்த்து கொண்டே இருக்கிறது. நாங்கள் தான் சந்தித்துக் கொள்வதே இல்லை. எப்போதேனும் சில படங்களை தொலைக்காட்சியில் பார்க்கும் போதோ அதன் பாடல்களை கேட்கும் போதோ எங்களுக்குள் அதனை ஷேர் செய்து கொள்கிறோம். இந்த படத்துக்குத்தானே செட் சுடிதார் போட்டு போனோம். இப்படி சில உரையாடல்களில் எங்களது கடந்த காலங்களை சில நொடிகளை நாங்கள் நிறுத்திக் கொள்கிறோம்.
என் அம்மா அந்த காலத்து PUC வரை படித்தவர். பள்ளியின் கடைசி நாளின் போது என் தாத்தாவுக்கு தெரியாமல் தோழிகளுடன் முதல் முறையாக சினிமாவுக்கு சென்றிருக்கிறார். தாத்தாவுக்கு தெரிய வந்து வாழ்நாளுக்கும் மறக்க முடியாத ஏச்சும் வாங்கியவர். பசுமை நிறைந்த நினைவுகளே, பாடித் திரிந்த பறவைகளே என்ற பாடலை கேட்கும் போதெல்லாம் அம்மாவின் கண்ணில் கசியும் கண்ணீருக்கு முன் தாத்தாவின் திட்டு ஒரு உப்பும் பெறாது. 77 வயது கடந்திருக்கும் அம்மாவின் அந்த கண்ணீருக்கு, 77 வயது கடந்திருக்கும் அம்மாவின் அந்த கண்ணீருக்கு வயது 60. அவர் வாழ்வின் மிக பழமையானதொரு கண்ணீர். இப்போதும் தன்னுடன் அருகமர்ந்து சினிமா பார்த்த காரணத்தாலேயே நட்பை முறித்து கொள்ளுமாறு உத்தரவிடப்பட்ட அவருடைய தோழி மெய்யர் என்பவரை பார்த்துவிட மாட்டோமா என்று ஏங்குபவர் என் அம்மா. இதே பாடலை கேட்கும் தோறும் மெய்யரும் கண் கசங்கக்கூடும். இப்படி பலவேறு செய்திகளை தொடர்ந்து இந்த கட்டுரை பதிவு செய்து கொண்டே வருகிறது. சிநேகமான பெண்கள் கூடுமிடங்களில் அதிகமான சிரிப்பு சத்தங்களுக்கும் உற்சாகத்துக்கும் உத்தரவாதம் உண்டு. ஆனால் என்னவோ இந்த சமூகம் ஆண் நண்பர்கள் மட்டும்தான் சிரிக்கக்கூடியவர்கள் என்பதை போல நட்பை அவர்களுக்கே உரியதாக்கி வைத்திருக்கிறது. பெண்களுடைய நட்பை பற்றி சமூகமோ மற்ற தளங்களோ பேசுவதில்லை. இந்த மாதிரியான பல்வேறு செய்திகளை நினைத்து பார்க்கும்போது பெண்கள் அவரவர்களுடைய பள்ளி காலத்து நட்பை, கல்லூரி காலத்து நட்பை, சிநேகங்களை, அங்கங்கே விட்டு விட்டு வந்த விடயங்களை நினைத்து பார்க்கிற போது பெருமூச்சு மட்டுமே மிச்சம் இருக்கிறது என்பதைப் போல இவையெல்லாம் கடந்து கொண்டு போகிறது. சங்க காலத்து பாடல்களில் தோழியர் கூற்றுக்கு அவ்வளவு முக்கியத்துவம் உண்டு. தலைவியின் காதலிலும் பிரிவிலும் உடனிருக்கும் ஒரு கதாபாத்திரம் தோழியினுடையது. 2000 வருடங்களாக நாம் காப்பியங்களின் சாயலிலேயே திரைக்கதைகளை அமைத்து வருகிறோம். அதனால் தானோ என்னவோ இந்த தோழியர் கதாபாத்திரங்கள் ஆதிகால படங்களில் இருந்தே வந்து விடுகின்றன. ராஜா ராணி கதைகள் என்றால் ஆடி பாடுவதற்கும் தூது செல்வதற்கும் வருவார்கள். கல்லூரியில் படிக்கும் நாயகியுடன் கூடவே புத்தகம் வைத்துக் கொண்டு நிற்கும் கதாபாத்திரங்களாக 80களின் தோழிகள் மாறினார்கள். அந்த காலகட்டத்திலும் கூட தோழிகளின் கதாபாத்திரங்கள் இல்லாமல் இல்லை. பல முக்கியமாக இதயத்தை தொடக்கூடிய பல காட்சிகள், பல கட்டமைப்புகள் என்று அந்த கட்டுரையை வடித்திருக்கிறவர் பல திரைப்படங்களை பற்றியும் அப்படியே பேசிக்கொண்டே வருகிறார். இதோ இதோ என் நெஞ்சிலே ஒரே பாடல் என்ற ஒரு பாட்டு இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒரு படம் இரண்டு பெண்களின் நட்பை பற்றிய கதை. தன் சிநேகிதுக்காக எதையும் இழக்க தயாராக இருக்கும் ஒருத்தியின் கதை. அந்த சிநேகமே இருவரையும் பிரித்துவிடும். மிக உருக்கமான படம். இதிலும் கூட ஒரு பெண் யாரோடு சிநேகம் வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை சுற்றமே தீர்மானிக்கும். அப்படித்தான் ஒவ்வொரு இடத்திலும் சமூகத்திலும் நான் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
இப்படி நீள்கின்ற இந்த கட்டுரை கடைசியில் மிக அழகான சில செய்திகளை தொகுத்து தருகிறது. ஒரு பெண் எந்த பெண்ணிடம் சிநேகம் வைத்திருக்கிறார் என்பதை பொறுத்தே அவள் குணங்கள் தீர்மானிக்கப்படுகின்றன. அது நூற்றாண்டு கடந்த எல்லா தளங்களிலும் யதார்த்தத்திலும் இன்று வரை தொடர்கிறது. என்னுயிர் தோழி கேளூர் சேதி என்று புலம்புவதற்கும், தூது சொல்ல ஒரு தோழி இல்லை என துயர் கொண்டாயோ தலைவி என்று தூதுக்கும் மட்டுமே தோழி என்பதெல்லாம் கடந்து இப்போ தமிழ் தளங்கள் தோழிகளினுடைய வலிமையை வலுப்பெற்று பேசி வருகின்றன. தன் தோழி ஒருவரை உருகி உருகி காதலிக்கும் போது உடனிருக்கும் அதே பெண்தான் அவனால் அவளுக்கு ஏற்படும் தொல்லைகளை பார்த்து அவளுக்கு அரணாகவும் நிற்கிறாள் என்பதை இன்றைக்கு தளங்கள் பேச தொடங்கியிருக்கின்றன. நாயகி தோழி என்பதெல்லாம் ஒரு வசதிக்காக பிரிக்கப்படுவது. அணுக்கமான தோழிகள்தான் நம் வாழ்க்கையில் நாயகிகள் என்று சொல்லக்கூடிய இந்த கட்டுரை ஒரு மிகப்பெரிய ஒரு செய்தியை சொல்லுகிறது. அணுக்கமான தோழிகள்தான் நம் வாழ்க்கையில் நாயகிகள். They are the role models, they are the inspirations, they are the supporters, they are our well-wishers அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லா தளங்களிலும் இதை பொறுத்துவிட முடியும் என்று நான் பார்க்கிறேன். அதில் இந்த கட்டுரை ஆரம்பிக்கும் போது அந்த ஆட்சிமார்கள் இருவரை பற்றி பேசினார்களே, அந்த ஆட்சியில் ஒருவர் எம்ஜிஆர் ரசிகை, மற்றொருவர் சிவாஜி ரசிகை. எம்ஜிஆர் இறந்த பிறகு சினிமா பார்க்க மாட்டேன் என்று அடம் பிடித்த தோழிக்காக அதன் பிறகு சிவாஜி படம் பார்க்க டூரிங் கொட்டகை பக்கம் போகாமல் இருந்த மற்றொரு ஆட்சியினுடையதும் நட்பின் தியாகத்தில் சேர்த்திதானே என்று ஒரு புன்னகைக்கக்கூடிய செய்தியோடு இந்த கட்டுரை முடிந்திருக்கிறது. இதை ஒரு பெண்தான் எழுதியிருக்கக்கூடும் என்று யார் எழுதினார்கள் என்று பார்த்தேன். தீபா என்ற ஒரு பெண்தான் எழுதியிருக்கிறார்கள். வாழ்த்துக்கள். எத்தனையோ அழகான விடயங்கள் இந்த ரெண்டு ஆட்சிமார்களுடைய செய்திகளிலும் இருக்கிறது என்றுதான் நினைக்க தோன்றியது.